தமிழ் பேசி தமிழிலிருந்து அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ எதுக்குன்னா, TNFUSRCலேருந்து forest கார்டு, வாட்சர் மற்றும் ஃபாரஸ்டர் வந்து TNPSC பக்கம் நடத்த போகிறதா சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அது வந்து இன்றைக்கி நிரூபணமாயிருக்கு, உண்மையாக இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து என்றைக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்ம சொன்னது நடந்துச்சு. அதை தாண்டி நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து தயாராகணும். ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் இணைஞ்சவங்களும் சரி, புதுசாக இணைய போகிறவங்களுக்கும் சரி, ஸோ அவங்களுக்கான வீடியோவாக தான் இருக்க போகுது. ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலான சிலபஸ் வந்து சயின்ஸ் அண்ட் சோசியல் தான் இருக்க போகுது. சிலபஸ் சேஞ்ச் மேக்ஸிமம் இருக்காது, பேட்டர்ன் சேஞ்ச் இருக்கும். அதாவது எப்படி வந்து தேர்வை நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது தான். பட் பாடத்திட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்காது. என்ன கூடுதலாக ஜென்ரல் தமிழ் ஆட் ஆக போகுது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேப்பர் வந்து 150 இருந்தது 200 கொஸ்டினாக வரப்போகுது, ஓகேங்களா? பேப்பர் 1 பேப்பர் 2வாக இருக்கலாம். இல்லை ஒரே பேப்பரில் வந்து சயின்ஸ் எவ்வளோ கொஸ்டின் எவ்வளோ அப்படிங்கிறதுக்கான ஸ்ப்ளிட் அப் கொடுத்து அவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா TNPSC வந்து இன்னும் ஒரு 2 வாரம் 3 வார காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேட்டர்னை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் சிலபஸ் ரிவைஸ்டு சிலபஸில் வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அது சம்மந்தமான தகவல் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதற்கு முன்னாடி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இருக்கக்கூடிய பாடங்கள் திட்டங்கள், அதாவது 6th to நீங்கள் சிலபஸ் அப்படிங்கிறத தாண்டி 6th to 10th social, science, maths part, Tamil part, இது எல்லாத்தையும் முடிச்சு வச்சிடலாம். ஸோ அது சம்மந்தமான மெட்டீரியல் ப்ளஸ் புக்ஸு தான், ஸ்கூல் புக்ஸ் தான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? நான் மெட்டீரியல்னு சொல்கிறது உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு எக்ஸ்ட்ரா டூலாக தான் இருக்க போகுது, ஒரு கருவியாக இருக்க போகுது. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம வந்து இளவட்டம் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா Test batch and guidance series already போயிட்டு தான் இருக்குது. ஏப்ரல் 2021லேருந்தே போயிட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட யூனிட் டெஸ்ட்லேருந்து நம்ம வந்து ஃபுல் டெஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் வைஸ் எல்லாமே நடத்தி முடிச்சிருக்கோம். ஸோ இப்போ 11th 12th மட்டும் பெண்டிங் இருக்குது. ஸோ அதையும் வந்து ஜனவரி பிப்ரவரியில் நடத்த இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதற்கு வந்து நான் வந்து இப்போ ஒரு நியூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த பேட்சை பொறுத்தளவு இதுக்கு மந்த்லி அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் எவ்வளோ குயிக்காக ஜாயின் பண்ணிக்கிறீங்களோ அது வரைக்கும் தான். ஏன்னா மார்ச்சுக்கு அப்புறம் ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா நம்மளால் வந்து சிலபஸ் வந்து கவர் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இதில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபாரஸ்டர், கார்டு, வாட்சர் இது எல்லாத்துக்குமே கம்பைண்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபீஸ் எப்பயும் போல் 5000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் சப்போர்ட் இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்ஸாக நான் வந்து whatsappல சொல்கிறேன். ஸோ நீங்கள் வாட்சர் மட்டும் தான் நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு வாட்சர் போதுமானது, நான் 10th eligibility தான் அப்படிங்கிறவங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு 1000 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கார்டு மற்றும் ஃபாரஸ்டருக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5000 தான். ஏன்னா வந்து 11th 12thலாம் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும் கார்டுக்கு. ஸோ வாட்சரும் கார்டும் வந்து கம்பைண்டாக நடத்துறதுனால என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வந்து சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலபஸ் வந்து எப்படி மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ கம்பைண்டாக நடத்துகிறாங்களா என்னன்ட்டு இப்போதைக்கு ஃபாரஸ்டர் ரெடி பண்ணுறவங்க, forester எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க 11th 12th வரைக்கும் படிச்சாகணும், ஓகேங்களா? ஸோ நான் அந்த 3 எக்ஸாமுக்குமே ப்ரிப்பேர் ஆகிறேன், எனக்கு வந்து சயின்ஸ் டிகிரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து கார்டு அண்ட் வாட்சர் லெவலே போதும் அப்படிங்கிறவங்க இப்போதைக்கு 6th to 10th மட்டும் கவர் பண்ணால் போதுங்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த 1000 ருபீஸ் டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் ஜாயின் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் நம்ம 6th to 10th cover பண்ணிடலாம், ஓகேங்களா?
ஸோ இதில் வந்து யூனிட் டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெலகிராமில் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருக்குது. ஸோ எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு டெலகிராமில் வந்து டெய்லி பேசிஸில் வந்துடும். ஸோ வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து 3லேருந்து 5 டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இனிமேல் நாட்கள் குறைவாக இருக்குது. சயின்ஸை வந்து நம்ம வாரம் 3 நாட்கள் இது வரைக்கும் நடத்திருந்தோம். இனிமேல் வந்து வாரம் 5 நாட்கள் நடத்த போகிறோம். அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் வைஸ் ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் சப்போர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கொஷின் பேங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பிளாஸ்டரில் நான் சயின்ஸு, அப்புறம் சோசியல் சயின்ஸு, தமிழ் இதுக்கு எல்லாத்துக்குமே நான் கொடுத்துருக்கேன். ஸ்கூல் புக்ஸ் ப்ரைமரியாக நீங்கள் வந்து படிக்கணும். இந்த மெட்டீரியல்ஸை வந்து எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணணும். இது எதுக்குன்னா மார்க்கை வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 91 எடுக்கணும்னா நம்ம கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸை படித்தா தான் ஆகணும். நம்ம 95 96 எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் வேணும். ஸோ அதுக்காக வந்து OMR ஷீட்ஸோட கொஸ்டின் பேங்க்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க்ஸும் வந்து என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் உடைய whatsapp நம்பருக்கு வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நான் ப்ரைஸ் எல்லாமே வந்து வெளிப்படையாக சொல்கிறது காரணம்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இதில் யாரும் ஜாயின் பண்ணணும் கண்டிப்பாக அப்படிங்கிற வலுக்கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணணுங்கிற படிக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா, வனத்துறை மேலே ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா, எனக்கு வந்து தேர்வுக்கு வந்து இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா பயிற்சிகள் முயற்சிகள் நான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஜாயின் பண்ணலாம். ஸோ whatsapp number கொடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. அதில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட கிளாரிஃபை பண்ணுறோம். ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஓவரால் ஃபுல் டெஸ்ட் பிடிஎஃப்ல தான் நடக்கும், ஓகேங்களா. கண்டிப்பாக ஏன்னா OMRல வரப்போகுது. ஸோ அதுக்கு OMR ப்ராக்டிஸும் உங்களுக்கு இருக்கும். ஸோ யூனிட் வைஸும் ஸ்டாண்டர்ட் வைஸ் மட்டும்தான் உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமாக நடக்கும். மற்றபடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக தான். ஒரு 15க்கும் மேற்பட்ட கேள்வித்தாள்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு வந்து சயின்ஸுக்கு அதிக வெயிட்டேஜ் கொடுத்து பண்ணியிருக்கோம். இனிமேல் ஜிகேக்கும் அதிக வெயிட்டேஜ் கொடுக்க முடியும். ஏன்னா TNPSC வசம் சென்றதுனால. ஸோ பேட்டர்ன் சேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வனத்துறை தேர்வுகளை பொறுத்தளவு என்னுடைய கேள்விகள் வந்து தரமாக இருக்கும் அப்படிங்கிற நான் நம்பிக்கையாக இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து 5000 பேட்ச் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பார்ட் பேமெண்ட்டாக கூட பண்ணலாம். ஒரே பேமெண்ட்டாக பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பார்ட் பேமெண்ட்டாக கூட பண்ணலாம், ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் நான் தரேன். ஏன்னா எல்லாருமே வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும், ஆர்வம் இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். யாரையும் வலுக்கட்டாயமாக நான் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ் வாசவன். நன்றி, வணக்கம்.